புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
கார்கேஜி அவர்களுடன் ஆசீர்வாதத்துடனும் முன்னாள் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அன்னை சோனியா காந்திஜி மற்றும் ராகுல் காந்திஜி மற்றும் அன்பு தலைவி பிரியங்கா காந்திஜி மற்றும் எங்களுடைய பொதுச் செயலாளர் ஆர்கனைசேஷன் திரு கே சி வேணுகோபால்ஜி மற்றும் தமிழக காங்கிரசின் மேலிட பொறுப்பாளர்கள் அஜய்குமார்ஜி, ஸ்ரீவெல்ல பிரசாத்ஜி மற்றும் எங்களது அன்பு தலைவி, எங்களின் பெண்களின் எழுச்சி நாயகி அன்பு அன்பு சகோதரி அல்கா லாம்பாஜி அவர்களின் தலைமையில் நாங்கள் இங்கு இருக்கக்கூடிய அத்தனை தமிழ்நாடு தலைவர்களையும் அத்தனை பெண்களையும் ஒற்றுமையோடு ஒன்று ஒன்றாக சேர்ந்து தமிழக மகளிர் காங்கிரஸை இங்கு நான் வழிநடத்தி வருகிறேன். இன்று தமிழகத்திலும் சரி மத்தியிலும் சரி ஒரு பாசிச பாஜக அரசு நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது. அந்த அரசு எந்த விதமான பாசிச சக்தி கொண்ட அரசு என்றால், பெண்கள் என்றாலே அவர்களுக்கு ஒரு பெரும் வெறுப்புணர்ச்சியும் காழ்ப்புணர்ச்சியும் இருப்பது போன்ற ஒரு அரசாங்கமாக அது திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த இந்திய நாடு, இந்த பாரத நாடு வேற்றுமை ஒற்றுமை கண்ட பாரத நாடு.
ஆ, கொஞ்சம் சைட்ல வாங்கம்மா. அம்மா, தலைவர் தலைவரே தெரியல.
நமது பாரத நாட்டின் பெருமை நமது பெண்கள். இந்த இந்திய திருநாட்டின் பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் தொகையாக இருக்கக்கூடிய பெண்களின் பெண்களின் தாலியை நம் அனைவரும், நாங்கள் அனைவரும் உயிராக மதிக்கக்கூடிய பெண்களின் தாலி. தாலி என்பது ஒரு ஆபரணம் மட்டுமா என்றால் இல்லை. பெண்கள், நம் நாட்டின் பெண்கள் இந்த தாலியை ஆபரணமாக அல்ல, நாங்கள் அனைவரும் இதை உயிராக மதிக்கிறோம். இதில் ஒரு பொட்டு தங்கம் இருந்தால் மட்டும்தான் இது தாலி அல்ல. இங்க இருக்கக்கூடிய பெண்கள் வெறும் மஞ்சள் கயிற்றை மட்டுமே கூட கட்டிக்கொண்டு அதை தாலியாக தன் உயிராக, உயிரினும் மேலாக மதிக்கக்கூடியவர்கள் நமது இந்திய நாட்டு பெண்கள் என்பதை அவருக்கு தெரிந்திருந்தால் அவரை விட்டு அவர் வந்திருப்பாரா என்றால் இல்லை.
ஐயா, அம்மா முன்னாடி கை இறங்கிடுங்க அம்மா.
இந்திரா காந்திஜி அவர்கள் இந்த நாட்டிற்காக பல குண்டுகள் துளைத்து தன்னுடைய உயிரை தியாகம் செய்தவர். நமது நாட்டில் போர் நடந்த போது தன்னுடைய அத்துணை தங்கத்தையும் அத்துணை தங்கத்தையும் கழற்றி இந்த நாட்டிற்காக தியாகம் பண்ணவர் இந்திரா காந்தி அவர்கள். தன்னுடைய கணவரின் உடம்பு தன்னுடைய கணவரின் உடம்பு புல்லட்டுகளால் புல்லட்டுகளால் துளைக்கப்பட்டது இதே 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 தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புதூர் மண்ணில். அப்படிப்பட்ட நமது இந்திய நாட்டில் தனது தாலியை தாரவாத்து விட்டு அன்பு அன்னை சோனியா காந்திஜி அவர்கள் இங்கு பெண்களின் மாதர் குலமாக இருந்து கொண்டிருக்கிறார். இந்த இந்திய நாட்டில் சேர்ந்த பெண்கள் ஒவ்வொருவரும் பாரதி கண்ட புதுமை பெண்கள். முக்கியமாக எங்களது மகளிர் காங்கிரஸை சேர்ந்த பெண்கள் மாதர் தம்மை இழிவு செய்யும் இந்த
முதல் போராட்டம் மகிழா காங்கிரஸ் உடைய தலைமையில் இன்று மாலையோ நாளை காலையோ இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும். எல்லா பொறுப்பாளர்களும் இங்க வந்திருக்கிறார்கள். வாய்ப்பிருந்தால் இன்று மாலையே நீங்கள் ஐந்து மணிக்கு மோடியை எதிர்த்து, மாங்கல்யத்தை பற்றி பேசிய மோடி எதிர்த்து, அன்னை இந்திரா காந்தியை பற்றி பேசிய மோடி எதிர்த்து இந்த போராட்டத்தை இவர்கள் முன்னெடுப்பார்கள். அன்னை இந்திரா காந்தி அவர்கள் முப்பத்தி எட்டு குண்டுகள் துளைத்து சிதைக்கப்பட்டார், இந்த நாட்டிற்காக உயிர் துறந்திருக்கிறார். அதே போன்று எங்கள் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாட்டிற்கு நம்பி வந்த பொழுது அவர் சல்லடையாக துளைத்து இங்கிருந்து புதுடெல்லிக்கு பிரேதமாக அனுப்பி வைத்தார்கள். ஆனால் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி ஒருபோதும் இதை அரசியலாக்கவில்லை, இதை வைத்து வாக்கு கேட்கவில்லை. ஆனால் மோடியும் பாஜகவும் ஏழை வீட்டு மகன், ஏழை தாயின் மகன் என்று வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே எது தியாக குடும்பம்? தியாக தீபமாக இருக்கின்ற ஒரே குடும்பம் இந்த நாட்டிலே அந்த இந்திரா காந்தியோட குடும்பம் என்பதை மோடி புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய செயல்பாடுகளை அவர் திருத்திக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட மத துவேஷ பேச்சுக்கள், பிரிவினைவாத பேச்சுக்களை அவர் கைவிட வேண்டும். கைவிடாவிட்டால் நாங்கள் தினம் தினம் மோடியுடைய குடும்பாவை எரித்து சென்னையில தலைநகரங்களில நாங்கள் போராட்டத்தை நடத்துவோம். இது கடுமையாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மோடியை எச்சரிக்கிறது. எல்லா தலைவர்களும் அரசியலமைப்பு சட்டத்தின்பால் கட்டுப்பட்டவர்கள். அதை மீறினால் அதற்கு உரிய தண்டனையை அவர்கள் அனுபவிக்க வேண்டும். ஆகவே இப்படிப்பட்ட பிரிவினவாத பேச்சிய மோடி தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்தில் ஏற்கனவே நாங்கள் புகார் கொடுத்திருக்கிறோம். இந்திய தேசிய தேர்தல் ஆணையத்தில் புகார் அனுப்பியிருக்கிறோம். உடனடியாக அவர் பிரச்சாரம் செய்வதை தடை செய்ய வேண்டும். இப்பொழுது நேரடியாக எங்க அப்பன் புதருக்குள் இருக்கிறான் என்றை காட்டிக் கொடுப்பது போல மத ரீதியான பிளவை ஏற்படுத்தி இஸ்லாமிய மக்களுக்கு எதிராகவும் இந்துக்களுக்கு எதிராகவும் பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறார். இதை வன்மையாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி கண்டிக்கிறது. இந்த பேச்சின் அடிப்படையில் இந்திய தேர்தல் ஆணையம் நரேந்திர மோடியை எங்கும் பிரச்சாரம் செய்ய அனுமதிக்க கூடாது. யாராவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக பிரச்சாரம் செய்தால், இந்திய தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாடுகளை மீறினால் எப்படி தடை விதிக்கிறார்களோ அதே போன்று நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் தடை விதிக்க வேண்டும். அவர் மத கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கிறார். இது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் பகிரங்க குற்றச்சாட்டு. இந்த தேசத்தை பிளவுபடுத்த முயற்சி செய்கிறார். எந்த இடத்திலும் காங்கிரஸ் காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கைகள் இந்த தேசத்து மக்கள் நலனுக்காகத்தான் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை திரித்து உண்மைக்கு புறம்பாக கூறி மக்களிடையே திசை திருப்பும் முயற்சியில் இறங்கி இப்பொழுது மிகப்பெரிய படுதோல்வியை அவர் சந்தித்திருக்கிறார். இந்துக்கள் எல்லாம் இவரை நம்புவது போலவும் இந்துக்கள் எல்லாம் இவர் பின்னாடி இருப்பது போல ஒரு மாயை ஏற்படுத்துகிறார். ஒருபோதும் இந்து மக்கள் தேச விரோத சக்திகளுக்கு அனுமதிக்க மாட்டார்கள். இது கடந்த காலங்களில் இருந்தே தொடர்ந்து இந்துக்களுடைய நடவடிக்கைகள் அமையும். நானும் இந்துதான். இங்க இருக்கின்ற எங்கள் துணைத் தலைவர் திரு சீனிவாசன், திரு அண்ணன் கோபண்ணா, இங்கு அமர்ந்திருப்பவர் மெஜாரிட்டி தலைவர்கள் இந்துக்களாக உட்கார்ந்திருக்கிறார். அப்ப எப்படி வந்து இதை இந்துக்கள் அனுமதிக்க முடியும்?